உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். Praise the Lord. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த உலகிற்கு உப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உலகிற்கு உப்பா இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உப்பானது நாம் உண்கிற உணவில் சுவையை கூட்டுகிறது. அந்த உப்பு தனியா எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உப்பை நம்மளால சாப்பிட முடியாது. ஆனா அது உணவு பொருளோடு கூட அந்த உப்பு போடாத ஒரு உணவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல எல்லா சுவையும் இருக்கும். அதுல அந்த உப்பு போடலை அப்படின்னா என்ன ஆகும்? நம்மளால சாப்பிட முடியாது. ஏன்னா அது சுவையே இருக்காது. அப்ப எல்லா பொருளோடும் கூட அந்த உப்பு சேரும் பொழுதுதான் அந்த உணவு முழுமையான சுவையை பெறுகிறது. அதே போல உப்பு உணவு பொருளை பதப்படுத்த, நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்க செய்ய அந்த உப்பு பயன்படுகிறது. மூணாவதா, உப்பை பயன்படுத்தும் போது ஐஸ் கட்டி, ஐஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஐஸ் பார், அதெல்லாம் அதுல உப்பு போடும் பொழுது அது உருகாமல் இன்னும் குளிர்ச்சியாய் ரொம்ப நேரம் அது இருக்க முடியும். நான்காவது, உப்பானது கிருமி நாசினியாய். இப்ப நம்ம கொரோனா டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உப்பு போட்டு நம்ம வாய் கொப்பளிக்க சொன்னாங்க, உப்பு போட்டு கை கழுவுங்க, உப்பு தண்ணியில கை கழுவுங்கலாம் சொன்னாங்க. சோ அது ஒரு மருந்து பொருளாகவும் பயன்படுகிறது. இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் உவர்ப்புள்ள, அதாவது கெட்டு போகாத உப்பா இருக்க வேண்டும். அந்த உப்பின் தன்மையோடு கூட உப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகிற்கு உப்பாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, இந்த உலகம் ஆண்டவரை நோக்கி நடக்கிற பயணத்துல நீங்களும் நானும் நம்மோடு கூட நடக்கிற பயணிகளை, சக பயணிகளை பாவத்தில் விழுந்து கெட்டு போகாதபடி ஆண்டவரிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
அதற்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உண்மையான ஒரு உப்பாய் இருக்க வேண்டும். என் குடும்பத்துல நான் உப்பாய் இருக்கிறேனா? என் பங்குல நான் உப்பாய் இருக்கிறேனா? என்னுடைய சமுதாயத்தில் நான் உப்பாய் இருக்கிறேனா? அந்த உப்பு எப்படி சுவையை கூட்டுகிறதோ அதே போல நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் சுவை உள்ளதாய் இருக்க வேண்டும், சமாதானம் உள்ளதாய் இருக்க வேண்டும், அமைதியும் சந்தோஷமும் உள்ள இடமாய் இருக்க வேண்டும். நாம் இருக்கிற இடங்கள் சுவை மிகுந்ததாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் நாம் கிறிஸ்துவ குடும்பங்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவ குடும்பங்கள், கிறிஸ்துவ ஊர்கள், கிறிஸ்துவ பங்குகள், கிறிஸ்துவ மறை மாவட்டங்கள், தாய் திருச்சபை எல்லாமே கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவ அவயங்கள், கிறிஸ்துவ அவை எல்லாமே இருக்கு. ஆனா நடுவுல கிறிஸ்து இருக்கிறாரா என்பது இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியாய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம் செய்கிற பழக்க வழக்கங்கள், இந்த உலக பிரகாரமான காரியங்கள்ல நம்ம ஈடுபடும் பொழுது நாம் அந்த கிறிஸ்துவை இழந்து விடுகிறோம். அந்த உப்பின் தன்மையை இழந்து விடுகிறோம். உப்பு இல்லாத, ஒரு சொரணை இல்லாத, ஒரு சுவை இல்லாத ஒரு வாழ்வை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவம் என்பது அந்த உப்பை போன்றது. அந்த கிறிஸ்துவம், கிறிஸ்து நமக்குள்ளா இருந்தாதான் நீங்களும் நானும் கிறிஸ்தவன் கிறிஸ்தவல்னு சொல்ல அழைக்கப்பட, உண்மையில் அழைக்கப்பட தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் இந்த உலகத்துல ஆண்டவரை பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ஆண்டவரை பிரதிபலித்து ஆண்டவரை போல நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல வாழும் பொழுது நாம் பிறருக்கு இயேசுவை அறிமுகம் செய்கிறோம், பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கிறோம், பிறரை ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறோம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மாபெரும் ஜூபிலி ஆண்டாய் கொண்டாடப்படுகிறது. இந்த ஜூபிலி ஆண்டுல எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கிற விருது வாக்கியத்தோடு கூட நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
திருப்பயணிகள் என்று சொல்லும் பொழுது நம்மோடு கூட இருக்கிற உடன் பயணிகளுக்கு நீங்களும் நானும் ஆண்டவரிடத்துல அழைத்து செல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்வு எத்தகையதாய் இருக்கிறதுன்னு சிந்தித்துப்பார். நாம் செய்கிற காரியங்கள், அதான் கிறிஸ்துவ வாழ்வு, கிறிஸ்துவ குடும்பங்களாய் இருக்கிறோம், ஆனா கிறிஸ்து இருப்பதில்லை. எங்களுடைய பங்குல ஒரு சகோதரி இருக்கிறாங்க, பொதுநிலையினர். அங்கிருந்து நேரா வருவாங்க. வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எங்க பங்கு கோயிலை சுத்தி அப்படி நடந்து வருவாங்க. கோயில் உள்ளார நேரா உள்ள வர மாட்டாங்க. ஒரு சுத்து அப்படியே கோயிலை சுத்தி வராங்க. அது என்ன பழக்கம்னு தெரியல. வந்துட்டு நேரா வந்து மொத பெஞ்சில மொத ஆளா உட்காருவாங்க. அந்த இடத்துல அவங்க பேகை வச்சுட்டு நேரா பீடத்துல போய் சாஷ்டாங்கமாய் அந்த நற்கருணை பேழைக்கு முன்பாய் விழுந்து வணங்கி விட்டு வந்து அவங்க இடத்துல உட்காருவாங்க. அவங்க இடத்துல உட்காருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து அப்படியே உட்காருவாங்க. உட்கார்ந்துட்டு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட சத்தமா பேசுவாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆரம்பிக்கிற வரைக்கும் இது நடக்கும். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போய் வணங்குவது, நான் போறேன் இங்க வணங்குறேன் அப்படின்னா உயிருள்ள ஆண்டவர் அங்க இருக்கிறார் என்று சொல்லிதான் நம்ம வணங்குறோம். ஆனா அந்த ஆலயத்துல இருக்கிற வரைக்கும் எனது ஆண்டவர் அங்கு அமர்ந்திருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக இடத்துல இந்த உணர்வுகள் மைனஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. லேவியர் 2வது அதிகாரம் 13வது வசனம். லேவியர் 2வது அதிகாரம் 13வது வசனம். யாராவது எடுத்தீங்கன்னா படிக்க முடிஞ்சா படிங்க. லேவியர் 2:13. நேர்ச்சையான எந்த உணவு படையலும் உப்பிடப்பட வேண்டும். உன் உணவு படையலில் கடவுளின் உடன்படிக்கையாகிய உப்பை குறைய விடாமல் உன் நேர்ச்சைகள் அனைத்தோடும் உப்பையும் படைப்பாயாக. உடன்படிக்கை, கடவுளின் உடன்படிக்கையாகிய உப்பை குறைய விடாமல் உன் நேர்ச்சைகள் அனைத்தோடும் உப்பையும் படைப்பாயாக. அப்ப ஆண்டவருக்கு படையல் கொடுக்கும் பொழுது, பழைய ஏற்பாட்டுல பலி செலுத்தும் பொழுது அதோட கூட என்ன கொடுக்கணும்? உப்பை கொடுக்க வேண்டும்.
இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுல எல்லா பலிகளுக்கும் உன்னத பலியாக, நித்திய நியம ஒரே பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில, சிலுவை என்கிற பலிபீடத்துல தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அதற்கு மேல எந்த ஒரு பலியும் கிடையாது. ஆனா அந்த பலியை ஒப்பு கொடுத்த பிற்பாடு அதோடு கூட சேர்த்து நீங்களும் நானும் உடன்படிக்கையின் உப்பாக அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா உப்பு உடன்படிக்கையா இருக்கிறது, ஆண்டவருடைய பலியோடு சேர்ந்து ஒப்பு கொடுக்கப்பட வேண்டியது. அப்போ நம்ம பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது உப்பாக உங்களையும் என்னை என்ன பண்ணணும்? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். பிரதர், நான் அந்தோனியார் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் 1 கிலோ உப்பை வாங்கி கொண்டு போய் கொட்டிட்டு வந்துருவேன். நான் வேளாங்கண்ணி போகும்போது உப்பை வாங்கி கொண்டு போய் கொட்டிட்டு வந்துருவேன் அப்படின்றத ஆண்டவர் சொல்லல. நீங்களும் நானும் உப்பா இருக்கிறோமா? உப்பு அப்படின்னு சொன்னா அந்த உப்புல எதை போட்டாலும் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட பரிசுத்தத்தை அழியாமல் காக்கக்கூடியதா இருக்க வேண்டும். பாப அழுக்கு படாமல் இருக்க வேண்டும். உப்பு அது கூட உப்புல எதை போட்டாலும் அது அழுகாது. அதே போல நம்முடைய ஆன்மா அழிவில்லாத ஆன்மாவாய் இருக்க வேண்டும். கடவுள் மனிதனை தொடக்கத்துல படைத்த பொழுது, தொடக்க நூல்ல நம்ம வாசிக்கும் பொழுது பார்க்கலாம், கடவுள் மனிதனை களிமண்ணால் தனது சாயலாகிய மனிதனை உண்டாக்கினார். அவன் மீது தனது மூச்சு காற்றை ஊதினார். அப்ப நீங்களும் நானும் ஆண்டவருடைய சாயலாய் இருக்கிறோம் என்று சொன்னால், நீங்களும் நானும் ஆண்டவருடைய சாயலாய் இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உப்பு உள்ளவர்களாய், ஓர்பற்ற உப்பின் தன்மை உள்ளவர்களாய் நீங்களும் நானும் இருப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என அழைக்கிற உரிமை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பிதாவாகிய கடவுளை நம் வாழ்வில் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
பிதாவானவர் மனிதனை தன்னுடைய சாயலில உருவாக்குனதுனால நமக்குள்ள இறைமகனாய் கடந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் சாயலை, பிதாவின் சித்தத்தை, பிதாவின் திட்டங்களை நிறைவேற்றுகிறவராய் இருந்தார். அதே போல விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என, அப்பா பிதாவே என அழைக்கிற உரிமை பெற்றிருக்கிற நீங்களும் நானும், அழைக்கிற நீங்களும் நானும் அவரது சாயலை கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய சாயலை கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு உப்புள்ளதாய், உவர்ப்பு நிறைந்ததாய் இருக்கும். இன்னைக்கு அநேக இடங்கள் அது இல்லாம இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்குது. லூக்கா 6வது அதிகாரம் 27ல இருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பகைவரிடம் அன்பு செலுத்துங்கள், அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆண்டவரிடத்திலே அவருடைய சாயலை நீங்களும் நானும் கொண்டிருந்தால் மட்டும்தான் இதை பண்ண முடியும். மத்தேயு 6வது அதிகாரத்துல 11வது வசனம், எனக்கு எதிராக குற்றம் செய்தோரை நான் மன்னித்துள்ளது போல என் குற்றங்களையும் மன்னியும்னு சொல்லி நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை அனுதினமும் ஜெபிக்கிறோம். மன்னித்துள்ளது போல எங்களை மன்னியும்னு நீங்களும் நானும் சொல்றோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நமக்கு நம் பகைவரிடத்துல நம்மால் அன்பு கூற முடியும். நம்மை வெறுப்போருக்கு நன்மை செய்ய முடியும். நம்மை சபிப்போருக்கு ஆசி கூற முடியும்.
சந்தோஷம்.
நம்மை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்ட முடியும். ஏன்னா மன்னிப்பு எதையுமே எதிர்பார்க்காது. மன்னிப்பு ஆண்டவரிடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது.
அது
உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கள். உங்கள் மேலுடையை எடுத்துக்கொள்வோருக்கு உங்கள் உள் அங்கியையும், மேலுடையை எடுத்துக்கொள்பவர் உங்கள் உள் அங்கியையும் உங்கள் அங்கியையும் எடுத்துக்கொள்ள பார்த்தால் அவரை தடுக்காதீர்கள்.
தான் நான் சொன்னேன்,
உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள். உங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொள்வோரிடமிருந்து அவற்றை திருப்பி கேட்காதீர்கள். எவ்வளவு அழகான ஒரு வசனம் பார்த்தீங்களா? இது சென்ற வாரம் எங்க பங்குல வந்து உறுதி பூசலுக்காக எங்களுடைய பேராயர் கடந்து வந்திருந்தார். பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் ஆண்டகை அவர்கள். அவர் அந்த பிரசங்கம் வைக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை இதுதான் வாசகமாக இருந்தது. மார்க் 6வது அதிகாரம். பிரசங்கம் வைக்கும் பொழுது அவர் ஒரு காரியத்தை சொன்னார். அதற்கு முந்தின நாள் பிப்ரவரி 22ஆம் தேதி அவர் டெல்லியில இருந்து சென்னைக்கு பிளைட்ல வந்திருக்காரு. அவர் பக்கத்துல ஒரு டாக்டர் ஒருத்தர் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கார். அந்த டாக்டர்கிட்ட அவர் பேசினாராம். பேசும்போது ஒருவர் ஒருவர் பரஸ்பரம் பரஸ்பரம் ஒருவர் ஒருவர் அறிமுகப்படுத்தி கொண்ட பிற்பாடு, நீங்க குருவானவரா அப்படின்னு கேட்டாராம் பிஷப்ட. அவர் ஆமானோடனே, நான் ஒரு டாக்டர், நான் ஒரு பெரிய ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல் சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல்ல என் பேர் இது, நான் வந்து நியூரோ சர்ஜனா இருக்கேன் அப்படின்னு ஏதோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார். அப்போ சொல்லும் போது சொன்னாரா, நான் பேராயரா இருக்கிறேன், பாண்டிச்சேரி மறை மாவட்டத்துக்கு நான் பேராயர்னு பிஷப் சொன்ன உடனே அவர் சொன்னாரா, பிஷப் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, எந்த மதமும் எனக்கு பிடிக்காது, நான் ஹிந்துவாய் பிறந்திருந்தாலும்
அவளுக்கு
இந்து மதம் எனக்கு பிடிக்காது, எந்த கிறிஸ்தவ மதமும் எனக்கு பிடிக்காது, நான் எந்த மதத்தையும் சாராதவன் அப்படின்னு சொன்னாராம்.
இழுத்தா இல்லைன்னா
சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, எனக்கு ஆனா பைபிள்ல ரொம்ப பிடிக்கும், ஆண்டவருடைய வார்த்தைகள் எனக்கு பிடிக்கும், ஆனா கிறிஸ்துவ மதத்தை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் சொன்ன உடனே கேட்டாரா, எந்த பகுதி உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்ன உடனே, ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நற்செய்தியாய் கொடுக்கப்பட்ட பகைவரிடம் அன்பு காட்டுதல் என்கிற லூக்கா 6வது அதிகாரத்தை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார், மனப்படமா சொல்லி இருக்கிறார்.
அங்கே வர நல்லா
சொல்லிட்டு சொன்னாரா, இதை பிராக்டிஸ் பண்றவங்க யாரோ, இதை யாரு கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். நான் அந்த மாதிரி கடைபிடிக்கிறவங்களை யாரையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கொல்லிட்டு பணத்தை எடுத்து
அது ஆண்டகை அவர்கள், ஆண்டவர் பேராயர் பிரசங்கத்துல அதை தெளிவா சொன்னார். நம்முடைய வாழ்க்கை ஒரு கிறிஸ்துவ வாழ்வாய் இருக்கிறதா? உவர்ப்பு நிறைந்த உப்பாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? இன்னைக்கு அநேக இடங்கள்ல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், பிளவுகள், போராட்டங்கள், கவலை, கஷ்டம், கண்ணீர், பொறாமை எல்லாத்துக்கும் காரணமாய் நீங்களும் நானும் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நற்செய்தி பகுதி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். ஆண் தன்னுடைய தாய் தந்தையை விட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இது இன்றைய நற்செய்தி மாத்திரமல்ல, இந்த திருச்சபையை குறித்து ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து இறைமகன் மனித உருவெடுத்ததையும் இது குறிக்கிறது. திருச்சபையோடு இயேசு கிறிஸ்து இணைந்திருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் உப்பாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். லூக்கா 6வது அதிகாரம் 36வது வசனம், உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்வு எத்தகைய வாழ்வாய் இருக்கிறது? நீங்களும் நானும் நம்முடைய வாழ்வில் யாருடைய சாயலை யாரை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம்? ஏதோ வாய் வார்த்தைக்காக, கடமைக்காக எல்லாரும் ஜெபம் சொல்றாங்க, நானும் செபிக்கிறேன் என்ற பேர்ல விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையேன்னு சொல்லி செபிச்சிட்டு அந்த தகப்பனுடைய தந்தையினுடைய சாயலை நீங்களும் நானும் இழந்து போவோமே ஆனால் அதனால என்ன பயன் பிரியமானவர்களே? இன்னைக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இதுதான் கேட்கிறார். மகனே, மகளே, நீ உப்பாய் இருக்கிறாயா? நீ உப்பாய் இருக்கிறாயா? உப்பு உவர்ப்பற்று போனால் அதனால் வரும் பயன் என்ன? வீதியில் கொட்டப்பட்டு மிதிபடுமே ஒழிய அதனால் எந்த பலனும் கிடையாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் நான் தோல்வி அடைந்து போய், எங்கெங்கெல்லாம் நான் நிராகரிக்கப்பட்டு பிறரால மிதிக்கப்படுகிறேன், பிறரால மிதிக்கப்பட்டு கண்ணீரும் கவலையுமாய் என் வாழ்க்கை எங்கெங்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல எல்லாம் நீங்களும் நானும் உப்பாய் இருக்க தவறி இருக்கிறோம். நம்முடைய உப்பு ஓர்பற்று போயிருக்கிறது. ஒவ்வொரு அருட்சாதனங்களும் நாம் பெற்றுக்கொள்கிற ஒவ்வொரு அருட்சாதனமும் ஞானஸ்தானம் தொடங்கி நம்முடைய இறுதி ஆசீர் வரைக்கும் ஒவ்வொரு அருட்சாதனங்களும் ஒவ்வொரு நாள் திருப்பலியில நற்கருணை உட்கொள்ளும் பொழுதும் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்படுகிறோம். புதிய உப்பாய் படைக்கப்படுகிறோம், மறுரூபமாக்கப்படுகிறோம். ஓர்பற்ற உப்பு ஓர்ப்புள்ளதாய் மாற்றப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அந்த உப்பு கலந்த தண்ணீர் தீர்த்தத்தின் வழியாக தெளிக்கப்படும் பொழுதெல்லாம் நீங்களும் நானும் புது படைப்பாய் மாற்றப்படுகிறோம். புது படைப்பாய் மாற்றப்படுகிறோம். அந்த புது படைப்பாய் மாற்றப்படும் பொழுது உவர்ப்பு நிறைந்த உப்பாக மாற்றப்படுகிறோம். ஆனா எத்தனை பேர் அந்த அருட்சாதனங்கள் வழியாக ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் ஒப்புரவாகி அவரோடு கூட இணைந்து கனி தருகிறவர்களாய் நாம் வாழுகிறோம். பிறருக்கு கனி தருகிறவர்களாய் நீங்களும் நானும் வாழும் பொழுதுதான் உண்மையிலேயே நீங்களும் நானும் உப்பாக இந்த உலகிற்கு இருக்க முடியும். இந்த உலகிற்கு உப்பாக இருக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எங்கெங்கெல்லாம் நோயாளர்களை குணப்படுத்தினார்களோ எல்லாருக்கும் ஆண்டவர் சொன்னது என்னன்னா, போய் உன் வீட்டாரோடு இதை சொல், உங்க வீட்டுல போய் இதை சொல் அப்படின்னு தான் ஆண்டவர் சொன்னார். குருவானவரிடம் காண்பி காணிக்கைகளை செலுத்து உன் வீட்டாரோடு இதை சொல். நிறைய இடத்துல அப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குட்டி திருச்சபையா இருக்கிறது. அந்த குட்டி திருச்சபையில நீங்களும் நானும் ஆண்டவரை சாட்சியப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவை மையப்படுத்திய வாழ்வாய் அது அமைய வேண்டும். அது அமையும் பொழுதுதான் அதுக்கு அடுத்த சர்க்கிள்ல நம்முடைய சொந்தக்காரவங்க, உறவினர்கள் எல்லாரும் வருவாங்க. மூன்றாவது நம் பங்கு மக்கள், நம்மை சுற்றி இருக்கிற மக்கள் அதுல வருவாங்க. நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது நம்முடைய வேராய், திருச்சபையின் வேராய் இருக்கிற நம்முடைய குடும்பங்களிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச நிறைய ஊழியக்காரர்கள் இருக்காங்க. நற்செய்தி அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னா பைபிள் எடுத்துட்டு ஊர் ஊரா போயிடுறாங்க. ஆனா குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை. குடும்பத்துல அந்த பிள்ளைகள் தாயின் பேச்சை கேட்பதில்லை, தகப்பனின் பேச்சை கேட்பதில்லை, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை, குடும்பத்துல மாமனார் மாமியாரோடு சமாதானம் இல்லை, போராட்டம், நெருக்கம். குடும்பங்கள் குட்டி திருச்சபையாய் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அந்த குடும்பங்கள்ல நீங்களும் நானும் உப்பாய் இருக்கும் பொழுது அது சுவை மிகுந்த குடும்பமாய், சுவை உள்ளதாய் மாறும். நம்முடைய குடும்பம் சுவையுள்ளதாய் மாறும் பொழுது.